அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவாரூர் சக்திபுரத்தில் அமைந்துள்ள சீதளாதேவி மாரியம்மன் கோவிலில் வேம்பின் கசப்பு தேன் போல இனிக்கக்கூடிய அதிசயத்தை பற்றிய பல சுவாரஸ்யமான பதிவுகளை இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். மேலும் இந்த வீடியோ பதிவை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனுக்குடன் உங்களை வந்து சென்றடையுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவாரூர் சக்திபுரத்தில் உள்ளது சீதளாதேவி மாரியம்மன் கோவிலுங்க. இங்கு சென்று வழிபடும் பக்தர்களின் உடல் வெப்பத்தோடு மன வெப்பத்தையும் போக்குகிறாள் இந்த அம்மன். சீதளம் என்றால் குளிர்ச்சி, சந்தனம் என்று பொருளுங்க. இப்படி வெப்பத்தை தணிக்கும் இந்த அம்மனுக்கு ஆதிபராசக்தி, கமலாம்பாள் என வேறு பெயர்களும் இருக்குதுங்க. இத்தகைய சக்தி வாய்ந்த அம்மனின் அருளால் ஒரு அதிசயம் நடக்கிறதுங்க. என்ன என்று தானே யோசிக்கிறீங்க? அது வேறொன்றும் இல்லைங்க. இந்த கோவிலின் வாசல்ல ஒரு வேப்ப மரம் இருக்குதுங்க. அந்த வேப்ப மரத்தின் இலை இனிக்கும் என்று சொன்னால் நம்ப முடியுமா? முடியாது தானே. ஆனால் இது உண்மைங்க. அந்த மரத்தின் வேப்பிலையை கோவிலுக்கு வெளியே சாப்பிட்டால் கசக்குங்க. அதே இலையை அம்மன் கோவிலுக்கு உள்ளே எடுத்து சென்று சாப்பிட தேனாக இனிக்குதுங்க. இதுதான் அந்த அம்மனின் சக்தி. பல வகை ஆராய்ச்சிகள் செய்தும் கண்டறிய முடியாத இந்த அதிசயத்தை அம்மன் அவள் அருள் என்று தான் சொல்ல முடியுங்க. பரந்து விரிந்துள்ள வெட்ட வெளியில் வேப்ப மரத்து நிழலில் கோபுரம் மிக அழகாக காட்சியளிக்குதுங்க. அது மட்டுமா, கோவிலின் முன்புறம் பூத்து குலுங்கும் நாகலிங்க மரம், அந்த மரத்தின் கீழே வீற்றிருக்கும் முதன்மை கடவுளான விநாயகர், அவருக்கு நாகலிங்க விநாயகர் என்றே பெயராங்க. ஆஞ்சநேயருக்கும் அங்கே கோவில் இருக்குதுங்க. சன்னதியில் அம்மன் இரு உருவங்களாக காட்சியளிக்கிறாள். கீழே அமர்ந்திருக்கும் சீதளாதேவி மற்றும் அவளுக்கு பின்புறம் அமர்ந்த நிலையில் காட்சியளிக்கும் பெரிய சக்தி அம்மன். இவளை பெரிய மகமாயி என்று அழைக்கிறாங்க. அடுத்து இங்கு நடைபெறக்கூடிய விழாக்கள் குறித்து பார்க்கலாங்க. இங்கு நடக்கும் நவராத்திரி நெய்க்குழ வழிபாடு மிகவும் சிறந்ததுங்க. நவராத்திரி தினத்தின் முதல் நாளன்று சன்னதிக்கு வெளியே உள்ள மண்டபத்தின் நடுவே நீள் சதுரத்தில் 7 அடிக்கு 3 அடி அளவில் பெரிய தட்டு பாத்திரம் வைக்கப்படுதுங்க. அந்த பாத்திரத்தில் சர்க்கரை பொங்கலை போட்டு அதன் நடுவே குளம் போல பள்ளம் அமைத்து அதன் நடுவே நெய் விட்டு நிரப்புறாங்க. அப்படி ஊற்றப்பட்ட நெய்யில அம்மனின் முகம் அழகாக பிரதிபலிக்குதுங்க. பக்தர்கள் அனைவரும் அம்மனை வழிபட பின்பு அந்த சர்க்கரை பொங்கலை பிரசாதமாக வழங்குறாங்க. இந்த கோவிலின் மற்றொரு சிறப்பு வழிபாடு காசு கட்டும் வழிபாடு. நீங்கள் என்ன நினைத்து பிரார்த்திக்கிறீர்களோ அதை நினைத்து 1 ரூபாய் நாணயம் ஒன்றை மஞ்சள் துணியில் முடிந்து அதை அங்குள்ள அர்ச்சகரிடம் கொடுத்து அதை அம்மனின் திருக்கரங்களில் கட்டச் சொல்றாங்க. இப்படி செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் வெகு விரைவில் நடந்தேறுங்க. பின்பு அம்மனின் கைகளில் நீங்கள் முடிந்த காசை அவிழ்த்து உண்டியலில் போட்டுவிட வேண்டுங்க. இதுதான் அந்த வழிபாடு. திருமணம் நடக்காத பலரும் வரம் கேட்டு இங்கு வந்து வேண்டி அதன் பின் திருமணம் முடிய தம்பதி சமேதமாக வந்து தங்களின் வேண்டுதலை நிறைவேற்றி செல்கிறார்கள். அம்மனை தவிர காத்தவராயன், தொட்டியத்து சின்னான், கருப்பண்ணசாமி, கருப்பாயி அம்மன் போன்ற கிராமிய தெய்வங்களும் உள்பிரகாரத்தில் இருக்கிறாங்க. கோவிலின் இடதுபுறம் திருக்குளம் மற்றும் வலதுபுறம் பாம்பு புற்றும் உள்ளதுங்க. அடுத்து இந்த கோவிலை எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. சித்திரை மாதம் தொடங்கி பங்குனி மாதம் வரை ஆண்டு முழுவதும் இங்கே விசேஷ நாட்கள் தாங்க. திருவிழாக்கள் களை கட்டுங்க. பௌர்ணமி நாட்களில் அம்மனுக்கு பிரம்மாண்ட முறையில் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறுங்க. ஆவணி ஞாயிற்றுக்கிழமைகளில் நவசக்தி அர்ச்சனையும் விளக்கு பூஜையும் விசேஷ வழிபாடாக நடைபெறுதுங்க. புரட்டாசியில் நவராத்திரி கொலு வைபவமும், கார்த்திகையில் தீப வழிபாடும், மார்கழியில் திருப்பள்ளி எழுச்சியும் நடக்குதுங்க. வைகாசி திருவிழாவின் போது அம்பாள் அன்ன வாகனத்தில் பவனி வராங்க. அப்பொழுது பக்தர்கள் மாலை அணிந்து மஞ்சள் ஆடை உடுத்தி 10 நாட்களும் கோவிலில் தங்கி விரதம் இருந்து வராங்க. அப்படி பிரார்த்தனை செய்தவங்க கையில கங்கணம் கட்டி தீக்குண்டம் இறங்கி வேண்டுதலை நிறைவேற்றி கொள்றாங்க. தீ மிதித்து தீயாக சுட்ட வினைகள்ல இருந்து விடுபட பக்தர்களை அருளும் வகையில் அவர்களின் மனம் குளிர தனது அருளை மாரியாக பொழிகிறாள் சீதளாதேவி அம்மன். கோவில் அமைந்துள்ள இடம் குறித்து பார்க்கலாங்க. திருவாரூரில் உள்ள காகிதக்கார தெருவின் மேற்கு பகுதியில் சக்திபுரம் சீதளாதேவி மாரியம்மன் கோவில் அமைஞ்சிருக்குதுங்க. கோவிலுக்கான தரிசன நேரம் காலை 8 மணி முதல் மாலை 8 மணி வரை நடை திறக்கப்பட்டிருக்குங்க. திருவாரூரில் ஓர் அதிசய கோயில் என்றே இதனை சொல்லலாம். கோடையை குளிராக்கும் இந்த சீதளாதேவி அம்மன் பல சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவங்க. திருவாரூர் பெரிய கோவில் என்று சொல்லப்படும் தியாகராஜர் கோவிலின் கமலாம்பாள் ஆலயத்தை மையமாக கொண்டு 8 அம்மன் ஆலயம் 8 திசைகள்லையும் இருக்குதுங்க. அந்த ஆலயங்கள் அஷ்ட திசையிலும் ஆட்சி செய்யும் அஷ்ட தேவிகளை குறிக்குதுங்க. அதில் லட்சுமி ஸ்தானத்தில் இருந்து அருள்பாலிக்கின்ற தேவி தான் சீதளாதேவி. காகிதக்கார தெரு மாரியம்மன் கோவில் என சொல்லப்படும் சீதளாதேவி அம்மன் கோவில் திருவாரூர் தியாகராஜர் கோவிலின் வடக்கு வீதி திருப்பத்தில் இருக்கும் நுழைவாயில் உள்ளே அமைஞ்சிருக்குதுங்க. இந்த கோவில் சுமார் 2000 வருடத்திற்கு முன்பிருந்தே உள்ள கோயிலாக கூறப்படுதுங்க. மாரியம்மன் என்றும் அழைக்கப்படுகிறாள் இந்த அம்மன். மாரி என்றால் மலை என்று பொருள், சீத்தளம் என்றால் குளிர்ச்சி என்று பொருள். ஆக மனதில் உள்ள கவலைகளை நீக்கி குளிர்ச்சியை தரக்கூடியவள் சீதளாதேவி அம்மன். இங்கே அஷ்டலட்சுமிகளும் அருள்பாலிக்கிறாங்க.
அம்மன் கோவில் உள் பிரகாரத்தில் பரிவார தெய்வங்களாக காத்தவராயன், அவருடைய மந்திரி தொட்டியத்து சின்னான் கருப்பண்ணசாமி மற்றும் கருப்பாயி அம்மன் ஆகியோர் அருள் செய்யறாங்க. முருகனின் அவதாரமான காத்தவராயன் பூலோகம் வந்து சாப நிவர்த்தி அடைந்ததாக காத்தவராயன் வரலாறு கூறுதுங்க. கருப்பாயி அம்மனிடமும் குழந்தை வேண்டி பிரார்த்தனை செய்யறாங்க. வேண்டுதல் நிறைவேறியதும் அம்மனுக்கு நன்றி கடனாக சேலை வாங்கி சமர்ப்பிக்கிறாங்க. அம்மன் கோவில் வெளிப்பிரகாரத்தில் பெரிய நாயகி, காட்டேரி மதுரை வீரன், உத்தண்டராயர் அருள் புரியறாங்க. அடுத்து பெரிய நாயகி வரலாறு. வல்லாள மகாராஜாவிற்கு பல நாள்களாக குழந்தை இல்லைங்க. பல தவங்கள் தானங்கள் செய்த பின் அரசனின் மனைவி கருவுற்றாளுங்க. அவள் அம்பிகையின் பக்தை. எனினும் அவளுக்கு மனதில் ஒரு விபரீத ஆசை உண்டாயிற்றுங்க. தன் மகன் எவரும் அழிக்க முடியாத இணையில்லா வீரனாக இருக்க வேண்டும் என்று விரும்பினாங்க. அதோடு தன் மகன் உடம்பிலிருந்து விழும் ஒவ்வொரு துளி ரத்தத்திலிருந்தும் ஒரு புதிய குழந்தை பிறக்க வேண்டும் என்றும் விருப்பம் கொள்றாங்க. சோமவார விரதம் இருந்து சிவபெருமானை பிரார்த்தனை செய்து தான் வேண்டிய வரத்தையும் பெற்றுவிட்டாங்க. பிரசவ காலம் நெருங்கியதுங்க. இவள் வாங்கிய வரம் பற்றி அரண்மனையில் இருப்போருக்கு தெரிந்து விட்டதுங்க. இதனால் அனைவருக்கும் பயம் ஏற்பட்டதுங்க. இந்த குழந்தை பிறக்கையில அந்த குழந்தையிடமிருந்து விழும் இரத்த துளிகளால் எத்தனை குழந்தை உயிர் தெழுமோ, அதனால் என்ன விபரீதம் ஏற்படுமோ என கவலை கொள்றாங்க. ஆனால் அம்பிகை கைவிட்டு விடுவாளா என்ன? அரசி பிரசவ வலி ஏற்பட்டு துடிக்க அம்பிகை தானே மருத்துவச்சியாக உருமாறி வந்து பிரசவம் பார்க்கிறாங்க. யாரோ தன் மகனை கொல்ல பார்க்கிறார்கள் என்று எண்ணி அரசன் கத்தியோடு உள்ளே வர அரசனையும் வீழ்த்தி தன் காலடியில் கிடத்தி விடுகிறாள் அம்மன். பின் அரசியை தன் மடியில் கிடத்தி வயிற்றை விலக்கி ஒரு துளி ரத்தம் கூட கீழே விழாமல் மழலையை எடுத்து இரு உயிரையும் காக்கிறாள். இவளே பெரிய நாயகி என்ற திருநாமத்தோடு இங்கு எழுந்தருளி இருக்கிறாங்க. நாகாத்தம்மன் கோவிலை ஒட்டி தேவியின் சிலையை மையமாக கொண்ட குளமும் இருக்குதுங்க. அதன் அருகே பாம்பு புற்றும் உள்ளதுங்க. அங்கே உள்ள நாகாத்தம்மனை வணங்கினால் வீட்டில் பாம்பு தொல்லை நீங்குங்க. பாம்பு கனவில் வருகிறது என பயப்படுபவங்க இங்கே வந்து விளக்கேற்றி வணங்கி நிம்மதி அடையிறாங்க. அடுத்து குழந்தை பாக்கியம் தரும் வேப்ப மரம். இங்கே ஸ்தல விருட்சமாக வேப்ப மரம் இருக்குதுங்க. குழந்தை வரம் வேண்டி வருபவங்க இந்த மரத்துல தொட்டில் கட்டி வளையல்கள் சமர்ப்பித்து அம்மனிடம் பிரார்த்தனை செய்யறாங்க. தங்கள் பிரார்த்தனை கைகூட அன்னதானமிட்டும் அம்மனுக்கு புடவை சாத்தியும் வேண்டுறாங்க. இந்த வேண்டுதலுக்கு அம்மன் விரைவிலேயே நல்ல பலன் தருவாள் என்பது நம்பிக்கைங்க. மனமாகாத கன்னியர்களும் இந்த வேப்ப மரத்தை சுற்றினால் விரைவில் திருமணம் நிச்சயமாகுங்க. அடுத்து நாகலிங்க பூ. இங்கே ஸ்தல விருட்சமாக வேப்ப மரம் இருந்தாலும் வாசலிலேயே நாகலிங்க பூமரம் பல ஆண்டுகளாக இருக்குதுங்க. இந்த விருட்சத்தை சுற்றி தெற்கு பார்த்த விநாயகரும் வடக்கு பார்த்த ஆஞ்சநேயரும் வடக்கு மேற்கில் ராகு கேதுவும் இருக்கிறாங்க. இந்த மரமே நாகத்தை குறிப்பதால் ஜாதகத்தில் கால சர்ப்ப தோஷம், ராகு கேது தோஷம் இருப்பவங்க இந்த மரத்தை சுற்றி வந்து விளக்கேற்ற தோஷங்கள் நீங்கும் என்பது ஒரு வகையான நம்பிக்கை இருக்குதுங்க. அடுத்து அம்மை நோய் நீங்க இங்கு வந்து அங்க பிரதட்சணம் செய்து வேண்டுறாங்க பக்தர்கள். இந்த கோவிலில் ஞாயிற்றுக்கிழமை பால் அபிஷேகம் செய்து அம்மனை வேண்டிக் கொண்டால் ஐஸ்வர்யம் பெருகுங்க, கடன் பிரச்சனை நீங்கும் என்று சொல்றாங்க. உடல் உபாதைகளில் இருந்து குணம் வேண்டுபவர்கள் மண்ணிலோ வெள்ளிலோ செய்த உருக்களை வாங்கி காணிக்கையாக செலுத்துறாங்க. குறிப்பாக கண் பாதிப்புகள் உள்ளவர்கள் இங்கே கண்மலர் காணிக்கையாக இட்டு அம்மனை வேண்டிக் கொள்றாங்க. வைகாசி திருவிழா இங்கு 10 நாள் உற்சவமாக நடைபெறுங்க. கொடியேற்றம் தொடங்கி 10 நாள்கள் சிறப்பாக நடைபெறும் இந்த விழாவில் பல பக்தர்கள் காவடி பால் குடம் எடுத்து தீ மிதித்து தங்கள் வேண்டுதல்களை அம்மனிடம் வைப்பாங்க. இந்த விழாவின் ஒவ்வொரு நாளும் அம்மன் ஒவ்வொரு ரூபத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலிப்பாள் என்பது விசேஷங்க. அடுத்து நவராத்திரி. இங்கு நவராத்திரி 9 நாள்களும் சிறப்பாக கொண்டாடப்படுங்க. இந்த நாள்களில் கொலு வைத்து பாட்டு பாடி அன்னதானமிட்டு அம்மனை பக்தர்கள் வழிபடுவாங்க. இந்த நாட்கள்லையும் அம்மனின் அலங்காரம் கண்ணை கவருமாறு அழகாய் இருக்குங்க. தாங்கள் மனதில் நினைத்தது அனைத்தும் நிறைவேற்றி தரும் சீதளாதேவி அம்மன் என பக்தர்கள் அம்மனை கொண்டாடுறாங்க. நோய்கள், கடன் தொல்லை, தொழில் சார்ந்த சிக்கல்கள், திருமண சிக்கல், குழந்தையின்மை ஆகிய அனைத்தையும் விளக்கி இன்பம் தரும் இந்த அம்மனை துதிப்பாடி ஆராதிக்கிறாங்க. சீதளாதேவியை மனதில் நினைத்தாலே ஆனந்தம் பெருகும், மனம் அமைதி அடையும் என்கிறார்கள். இதுவரைக்கும் சீதளாதேவி அம்மன் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்த்தோம். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோ பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.